வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி அரசு சார்பில் குடியரசு திருநாளை முன்னிட்டு விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்து அளிக்கும் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரியில் உலக நன்மை வேண்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றனர். தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரை சைக்கோ என கூறிய சட்டப்பேரவை தலைவர் கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்றார். நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. குடியரசு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையினரின் பல்வேறு படைப்பிரிவினர் மற்றும் என்சிசி மாணவர்கள் உள்ளிட்ட பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றினார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள், அரசு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். குடியரசு தின நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவரின் காவல் பதக்கம், மத்திய உள்துறை அமைச்சரின் காவல் பதக்கம், துணைநிலை ஆளுநரின் காவல் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டது. அதேபோன்று பள்ளி இறுதித் தேர்வுகளில் அரிய சாதனைகளை புரிந்த பள்ளிகளுக்கு முதலமைச்சரின் சாதனைகளுக்கான சுழற்கேடயங்கள் மற்றும் நினைவு பரிசுகளை அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வழங்கினார். குடியரசு தின விழாவை முன்னிட்டு நடைபெற்ற புதுச்சேரி கடற்கரை சாலை முழுவதும் காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். அலங்கார ஊர்தி அணி வகுப்பில் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வந்த அலங்கார ஊர்தியில் இறப்பின் போது ஈமச்சடங்கு நிதி அளிக்கப்படுவதை காட்டும் விதமாக இறந்தவரின் சடலத்தை போன்று வடிவமைப்பு இடம்பெற்றன. பள்ளி மாணவிகளின் கண்கவர் நடனங்கள் காண்போர் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது.
தொடர்ந்து காவலர் இசைக்குழுவினர். அடுத்ததாக ஊர்காவல் படைப்பிரிவு பெண்கள் அணியினர். தொடர்ந்து சுசிலாபாய் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவியர். தொடர்ந்து வானரப்பேட்டை அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள்.
துறை. பிறப்புல இருந்து இறப்பு வரை நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்த பல திட்டங்களை செயல்படுத்த.
புதுச்சேரி அரசு சார்பில் குடியரசு திருநாளை முன்னிட்டு விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்து அளிக்கும் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தியாகிகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி சிறப்புரையாற்றினார். குடியரசு தின விழாவை முன்னிட்டு அனைத்து விடுதலை போராட்ட வீரர்களுக்கும் மூவாயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படுவதற்கான காசோலையை முதலமைச்சர் வழங்கி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு விடுதலை போராட்ட வீரர்களின் வங்கிக் கணக்கில் மூவாயிரம் ரூபாய் வரும் திங்கட்கிழமை முதல் செலுத்தப்பட உள்ளது. நிகழ்ச்சியை ஒட்டி நடத்தப்பட்ட கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற ஜவஹர் சிறுவர் இல்ல மாணவ மாணவியருக்கு முதலமைச்சர் சால்வை அணிவித்து இனிப்புகளை வழங்கி கௌரவித்தார். பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அனிபால் கென்னடி, செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநர் தமிழ்ச்செல்வன், துறை அதிகாரிகள் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்கள் பலரும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உலக நன்மை வேண்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கலந்து கொண்ட சிவ சிந்தனை ஊர்வலத்தில் எரியூட்டப்பட்ட சாணத்தின் சாம்பலை திருநீராக உபயோகப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி சாணக்கட்டிகளை கழுத்தில் மாலையாக அணிந்து கொண்டு சிவனடியார்கள் ஊர்வலமாக சென்றனர். உலக நன்மை வேண்டி புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்கள் தெருக்கூட்டம் சார்பில் நான்காம் ஆண்டு சிவசிந்தனை நடைபயணம் காந்தி வீதி வேதபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து துவங்கி நேரு வீதி, காமராஜர் சாலை வழியாக வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் முடிவடைந்தது. இதில் பல்வேறு வாகனங்களில் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிகளுடன் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் சிவபுராணம் பாடியும் வேத மந்திரங்கள் ஓதியபடி சாலைகளில் மந்திர புஷ்பங்களை தூவியவாறு சிவ வாத்தியங்களுடன் ஊர்வலமாக சென்றனர். இதில் கலந்து கொண்ட சிறுவர்கள் பரதநாட்டியம் ஆடியவாறு சென்றது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
தொடர்ந்து சிவனடியார்கள் சாணத்தை எரியூட்டப்பட்ட பின் வரும் சாம்பல் தான் உண்மையான திருநீறு, எனவே அனைவரும் அதை பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி சாணக்கட்டிகளை கழுத்தில் மாலையாக அணிந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் சாணக்கட்டிகளை வைத்தபடி ஊர்வலமாக வந்தனர். இதில் ஏராளமான சிவனடியார்கள் கலந்து கொண்டு புராதன ஆலயங்களை புனரமைக்க வேண்டும், தமிழ் திருமுறை வேதங்கள் ஆலயங்களில் ஓத வேண்டும், ஆலய சொத்துக்களை மீட்டு பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியபடி சென்றனர். தான் ஒரு சட்டப்பேரவை தலைவர் என்பதை சிந்தித்து பார்க்காமல் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரை சைக்கோ என கூறிய சட்டப்பேரவை தலைவர் கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளரை சந்தித்தார். அப்போது புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சர்வதேச உளவியல் மாநாட்டில் பங்கேற்ற சபாநாயகர் தான் ஒரு சட்டப்பேரவை தலைவர் என்பதை சிந்தித்து பார்க்காமல் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரை சைக்கோ என கூறி கருத்து கூறியுள்ளார். அவரின் இந்த பேச்சை அதிமுக வன்மையாக கண்டிக்கிறது என்றும், ஏதோ ஒரு மாணவர் தவறு செய்துவிட்டார் என்பதற்காக அனைத்து மாணவர்களையும் இதுபோல பேசுவது தவறு, அவர் தனது கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் அனைத்து தனியார் பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களிடம் சபாநாயகர் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். மேலும் பெரும்பாலான தனியார் பள்ளிகள் கிறிஸ்துவர்களால் நடத்தப்படும் நிலையில் அதனால் சபாநாயகர் இப்படி பேசினாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என்றும், எந்த தனியார் பள்ளிகளும் அரசின் விதிமுறைகளை பின்பற்றுவதில்லை, அரசின் விதிமுறைகளை மதிக்காத பள்ளிகள் மீது சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிய அவர், பள்ளி பிள்ளைகளை சைக்கோ என கூறிய சபாநாயகரின் செயல்பாடு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல உள்ளது என்றும் கடுமையாக சாடினார்.
புதுவை கடற்கரை சாலையில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைப்பயணத்தை அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா மற்றும் போக்குவரத்து துறை ஆணையர் டாக்டர் சிவகுமார் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துணை ஆணையர் குமரன், செயற்பொறியாளர் சீதாராம் ராஜ் மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த முன்னூற்று ஐம்பத்திற்கும் மேற்பட்ட நாட்டு நலப்பணித்திட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த நடைப்பயணமானது காந்தி சிலை அருகே தொடங்கி எஸ் வி பட்டேல் சிலை வழியாக சென்று மிஷன் வீதி, சம்பா கோவில் மற்றும் அரசு மருத்துவமனை வழியாக மீண்டும் காந்தி சிலையை வந்து அடைந்தது.
குடியரசு தின விழா கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மற்றும் தலைவர்களின் சிலைகள் கண்கவர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனிடையே புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் திரு கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை மற்றும் பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்நிலையில் குடியரசு தின விழா கொண்டாட்டத்தை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம், தலைமை செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள், அதேபோல் பாரதி பூங்கா, மகாத்மா காந்தி, நேரு, பாரதியார், வ உ சி அம்பேத்கர் உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகளும் கண்கவர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் திருவிக அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் ஓவிய கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் திறந்து வைத்து பார்வையிட்டார். புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் திருவிக உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவிலான கலை மற்றும் ஓவிய கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் வாசு தலைமை தாங்கினார். பொறுப்பாசிரியர் சுரேஷ் வரவேற்புரை ஆற்றினார். உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கண்காட்சியை துவக்கி வைத்து பார்வையிட்டு மாணவர்களை வாழ்த்தி பேசினார். முதன்மை கல்வி அலுவலர் மோகன் மாணவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி வாழ்த்தி பேசினார். கண்காட்சியில் மாணவர்களின் நூற்றுக்கணக்கான மேற்பட்ட கலை மற்றும் ஓவிய படைப்புகளை இடம்பெற்றிருந்தன. இந்நிகழ்ச்சியினை ஆசிரியை அசுந்தா தொகுத்து வழங்கினார். கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை ஓவிய ஆசிரியர் அன்பழகன் மற்றும் மாணவர்கள் செய்திருந்தனர். இக்கண்காட்சியினை அனைத்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கண்டுகளித்தனர். விழா இறுதியில் ஆசிரியை சுகிலீலா நன்றி கூறினார்.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் தேசிய வாக்காளர் தினம் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கழகத்தின் கிழக்கு மாவட்ட தலைவர் ஜி சி சந்திரன் தலைமை தாங்கினார். கழகத்தின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஏ மு ராஜன் தேர்தல் பற்றிய வினாடி வினாவை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டது. கழகத்தின் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் முன்னிலை வகிக்க வந்திருந்த அனைவரையும் மாநில செயலாளர் முனைவர் மோகனசுந்தரம் வரவேற்றார். பேராசிரியர் ஏ மு ராஜன் கருத்துரையை தொடர்ந்து துணைத் தலைவர் நித்யானந்தம், மகளிரணி தலைவர் விமலா பெரியாண்டி, மாநில செயலாளர்கள் ரவிக்குமார், பரந்தாமன் மற்றும் ஜி டி இளங்கோவன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கழகத்தின் தலைவர் பேராசிரியர் மு ராமதாஸ் சிறப்புரையாற்றினார். வாக்காளர் தின உறுதிமொழியை அவர் வாசிக்க வந்திருந்த அனைவரும் உறுதியேற்றிக் கொண்டனர். விழாவின் இறுதியில் தொகுதி பொறுப்பாளர்கள் உப்பளம் செல்வம், காலாப்பட்டு குமார் ஆகியோர் நன்றி கூறினர். நிகழ்ச்சிக்கு மாநில நிர்வாகிகள், அணித்தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஆணையர் ரமேஷ் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் தேசிய கொடி ஏற்றி வைத்து உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஆணையர் ரமேஷ் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் திருவா திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், அலுவலக மேலாளர் குப்பன் மற்றும் அலுவலக ஊழியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தேசிய கொடி ஏற்றினார். நம் இந்திய தேசத்தின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதனை முன்னிட்டு இன்று அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றும் விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அங்கே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மகாத்மா காந்தி மற்றும் காமராஜர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினர். உடன் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி மீனவர்களுக்கு மீன்பிடி வலையை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த நிதியில் இருந்து தொகுதி முழுவதும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று அவரது அலுவலகத்தில் முத்தியால்பேட்டை தொகுதி சோலை நகர் தெற்கு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களுக்கு மீன்பிடி வலையினை முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு நந்தா சரவணன் இலவசமாக வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சோலை நகர் தெற்கு பகுதி மீனவர்களுக்கு மீன்பிடி வலைகளை சொந்த செலவில் இலவசமாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த திமுக சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், மாநில மீனவர் அணி துணை செயலாளர் தங்கராசு, முன்னாள் தொகுதி மீனவர் அணி துணை செயலாளர் பூபதி, சந்துரு, தேசப்பன், உதயகுமார், விநாயகமூர்த்தி மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் பிரெஞ்சு கலாச்சாரத்தின்படி இஸ்லாமியர் மோதிரம் மாற்றி அரசு அதிகாரிகள் முன்பு திருமணம் செய்து கொண்டது அனைவரையும் கவர்ந்தது. புதுச்சேரி அரசானது பிரெஞ்சு அரசாங்கத்தில் இருந்து விடுதலை அடைந்தபோது பிரெஞ்சு கலாச்சாரத்தின்படியும் பிரெஞ்சினுடைய சட்ட திட்டத்தின்படியும் செயல்படலாம் என ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டது. பிரெஞ்சு ஒப்பந்தத்தின்படி புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் தங்களது திருமணத்தை பிரெஞ்சு குடியுரிமை சட்டத்தின்படி பதிவு செய்து வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி வ உ சி வீதியைச் சேர்ந்த மொபின், கோட்டக்குப்பத்தைச் சேர்ந்த ஃபேசியா ஆகிய இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த இரண்டு குடும்பத்தினர் அரசு கட்டிடத்தில் பிரெஞ்சு அரசின் ஒப்பந்தத்தின்படி புதுச்சேரி நகராட்சி துணை பதிவாளர் முன்பு மோதிரம் மாற்றி திருமணம் செய்து கொண்டனர். இதில் அவர்களது உறவினர்கள் பலரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு ராஜீவ்காந்தி நகர் எல்லையம்மன் கோவில் வீதியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் புதுச்சேரி நகராட்சி மூலம் புதிதாக சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. சாலை அமைக்கும் பணி மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் சரியான முறையில் நடைபெறுகிறதா என்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கிற குப்புசாமி அதிகாரியுடன் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது மழைக்காலங்களில் மழைநீர் எளிதாக செல்லும் வகையில் வாய்க்கால் வாட்டங்கள் அமைத்து சரியான தரத்துடன் பணிகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் நமச்சிவாயம் மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படை பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி அரசு சார்பில் குடியரசு திருநாளை முன்னிட்டு விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்து அளிக்கும் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரியில் உலக நன்மை வேண்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றனர். தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியரை சைக்கோ என கூறிய சட்டப்பேரவை தலைவர் கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.